வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் உவம உருபுகள், அதாவது உவமை என்றால் என்ன, உவமேயம் என்றால் என்ன, இவைகளையெல்லாம் பற்றி மிக தெளிவாக பார்க்க போகிறோம். வகுப்புக்குள்ளே போகலாமா? உவமை என்றால் என்ன? ஒரு பொருளை சிறப்பித்து கூற அதனை விட சிறந்த வேறு ஒரு பொருளோடு ஒப்பிடுவதை உவமை எனப்படும். சிறப்பிக்கப்படும் பொருள் உவமேயம், ஒப்பாக காட்டப்படும் பொருள் உவமானம். உவமானம் என்றாலும் உவமை என்றாலும் ஒன்றுதான். இரண்டிற்கும் இடையில் வரும் உருபு உவம உருபு ஆகும். எடுத்துக்காட்டு பார்க்கலாம். தேன் போன்ற மொழி. இதுல மொழியை நாம சிறப்பிக்கிறோம். எதனோடு ஒப்பிடுறோம்னா தேனுக்கு ஒப்பிடுறோம் இல்லையா? தேன் போல இனிமையானது மொழி அப்படின்னு சொல்றோம். அப்ப பாருங்க, மொழி என்பது சிறப்பிக்கப்படும் பொருள். இதைத்தான் உவமேயம்னு சொல்றோம். ஒப்பாக காட்டப்படும் பொருளை உவமானம்னு சொல்றோம், அதாவது உவமைன்னு சொல்றோம். போன்ற நடுவில் வர்ற சொல்ல உவம உருபுன்னு சொல்றோம். புரியுதா? உவமை இரண்டு வகைப்படும். ஒன்று விரி உவமை, இன்னொன்று தொகை உவமை. விரி உவமைக்கு உவமை தொடர் என்ற பெயருண்டு. உவமை உவமேயம் இரண்டிற்கும் இடையில் உவம உருபு வெளிப்படையாக வந்ததுன்னா அந்த தொடரை உவமை தொடர் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, கிளி போல பேசினால். இதுல போல என்பது உவம உருபு, வெளிப்படையா தெரியுது. அதனால் இதற்கு விரியுவமை அல்லது உவமை தொடர் என்று பெயர். அடுத்ததா தொகை உவமை. இதற்கு உவமை தொகை என்றும் பெயர். வினை, பயன், மெய், உரு என்பனவற்றை பொருளாக கொண்டு உவம உருபு மறைந்து வருவதை உவமை தொகை அல்லது தொகை உவமை அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, கிளி பேச்சு நன்று, கிளி போல பேசுவது நன்று. உவம உருபு இலது உவம தொகையே என்று நன்னூல் நூற்பா 366 சொல்லுது. தான் வினை, பயன், மெய், உரு உவமைகளை எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். புலி போல பாய்ந்தான், இது வினை உவமை. ஒரு செயலை நாம உவமைப்படுத்துறோம். கழுகு போல இறங்கினான், இதுவும் ஒரு செயல். புலி போல வேகமாக பாயறது, கழுகு போல வேகமா தரையை நோக்கி இறங்குறது. அதனால இதை நாம வினை உவமைன்னு சொல்றோம். அடுத்தது பயன் உவமைனா நன்மை விளைவிக்கக்கூடிய பயன் தரும் செயல்கள். மாரி அன்ன வன்கை, மழையை போன்று வழங்கக்கூடிய கை. கற்பகம் ஒப்ப வள்ளல், கேட்டதை தரக்கூடிய கற்பகம் போல எதை கேட்டாலும் தரக்கூடிய வள்ளல், இது பயன் உவமை. அடுத்தது மெய் உவமை. வேய் புரை தோள், வேய்னா மூங்கில், மூங்கில் போன்ற தோள்கள். முழவு உரல் தடக்கை, அதாவது முழவு போன்ற பெரிய கை. அடுத்தது உரு உவமை. உரு என்பது இங்கு நிறம், வண்ணம்னு சொல்றோம் இல்லையா, அது.
பவளம் போன்ற வாய், பவளம் என்பது சிகப்பு நிறத்தில் இருக்கும், பவளம் போன்ற சிகப்பு நிறமுடைய வாய். அடுத்தது கார் போன்ற கூந்தல், கார் மேகம் போன்ற கருமையான கூந்தல். இப்படி வினை, பயன், மெய், உரு உவமைகள் உவமைகள்ல வரும். நன்னூல் நூற்பா சொல்லக்கூடிய உவம உருபுகள் பார்க்கலாம். நன்னூல் நூற்பா 367. போல, புரைய, ஒப்ப, உரள, மான, கடுப்ப, இயைய, ஏய்ப்ப, நேர, நிகர, அன்ன, இன்ன என்பவும் பிறவும் உவமத்து உருபேன்னு சொல்லுது. ஒவ்வொன்றையும் எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். போல, மான் போல ஓடினாள், மான் ஓடுவது போல துள்ளி ஓடினாள். புரைய, தளிர் புரை மேனி, தளிர் என்பது இளம் தளிர், செடி கொடிகள் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த இளம் தளிர் போன்ற மென்மையான உடல், அதை தான் தளிர் புரை மேனின்னு சொல்றது. அடுத்தது ஒப்ப, தாய் ஒப்ப பேசும் மகள், அம்மா எப்படி பேசுறாங்களோ அதே மாதிரி மகளும் பேசுறது தான் தாய் ஒப்ப மகள் அப்படின்னு சொல்றது. தாயை போல பிள்ளை சொல்றோம் இல்லையா. உரள, முழவு உரல் தடக்கை, முழவு போன்ற தடக்கை, பெரிய கை. அடுத்தது மான, கண் மானும் தாமரை, கண் போன்று குவிந்து இருக்கும் தாமரை. அடுத்ததா கடுப்ப, பனி கடுப்ப வீசும் தென்றல், பனி போல வீசுகின்ற தென்றல். இயைய, மின்னிற்கு இயைய மிளிரும், மின்னலை போன்று மிளிரக்கூடியது. அடுத்தது ஏய்ப்ப, அம்பு நுனி ஏய்ப்ப அரும்பிய இருப்பை, அம்பு நுனி போல அரும்பு விட்ட இழுப்பை. நேர, பொன்னேர் புதுமலர், பொன்னை போன்ற புது மலர். நிகர, கண் நிகர பூங்குவளை, கண்ணை போன்ற குவளை மலர்கள். அன்ன, செவ்வான் அன்ன மேனி, செவ்வானம் போன்ற நிறமுடைய உடல். இன்ன, யாழின் இன்ன இன்சொல், யாழின் இனிய இசை போன்ற சொல். இப்படி உவம உருபுகள் அமையும். இவற்றுடன் அணைய, எதிர, சிவன, பொருவ, ஏற்ப என்பவும் உவம உருபுகளாக பண்டைய இலக்கியங்களில் அமைந்துள்ளன. இன்றைக்கு வகுப்புல உவமை என்றால் என்ன, உவமானம் என்றால் என்ன, உவமேயம் என்றால் என்ன, அதனுடைய வகைகள் எத்தனை, உவம உருபுகள் எத்தனை அப்படிங்கிறத தெளிவாக பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோட நாம சந்திப்போம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.